அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islamic Tamilan YouTube channel பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கனிவான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். சவுதியில் வந்து ஜித்தா நகரில் இந்த பள்ளி இருக்குது. இந்த பள்ளி என்ன அப்படின்னாக்க தலைவெட்டு பள்ளிவாசல் அப்படின்னு வந்து இதற்கு பேர். என்ன காரணம் அப்படின்னாக்க, ஷரியத்து சட்டத்திற்கு மாற்றாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வந்து இந்த இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன தண்டனை அப்படின்னாக்க, திருடுனாக்க கைகளை வந்து கவர்மெண்ட்டில் வந்து இங்கே தான் வந்து வெட்டுவாங்க. மேலும் பெரிய குற்றங்கள் செய்வதற்கு தலை வெட்டக்கூடிய விஷயமும் இந்த இடத்துல தான் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சவுதி கவர்மெண்ட்லேருந்து முடிவெடுக்கப்பட்டு இந்த இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ண பண்ணியிருக்கு. அந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா மேலும் உள்ள என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத உள்ளே போய் பார்ப்போம். இந்த பள்ளியினுடைய அந்த உள்கட்டமைப்பு மிகவும் ரொம்ப அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது.
বাইরে দিয়া। আগে একটু ওয়াশরুমে যাই, হ্যাঁ।
இந்த இடத்துல தான் சவுதி கவர்மெண்ட் வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இடம் இது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம்தான் குரான் ஷரியத் சட்ட சட்டப்படி நடத்தக்கூடிய தண்டனைகள். திருடுனாக்க கைகளை வெட்டுவது, மேலும் பெரிய குற்றங்கள் செய்தால் தலைகளையே வெட்டுவது அப்படிங்கிற கூற்றுப்படி இந்த இடத்துல தான் எல்லா தண்டனைகளும் நடக்கும். அந்த இடத்துல தான் நிற்கிறோம் நம்ம. அல்லாஹத்தலா எல்லா மக்களுக்கும் நல்ல குணத்தை அல்லாஹத்தாலா தந்தருள்வானாக. இந்த இடம்தான் அல்லாஹ் அனைத்து மக்களையும் பாதுகாக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த கரெக்டாக ஜித்தாவில் மெயின் சிட்டிலே இந்த பள்ளிவாசல் இருக்குது. தொழுகை அஞ்சு நேரம் தொழுகை இங்கே நடக்குது. தலைவெட்டி பள்ளிவாசல்னு இதுக்கு பேர்.